அந்த உயிர் தியாகம் செய்தவங்களை நாம வழிபடுறது தான் குல தெய்வம்ங்கிறது. பிரச்சனை வரும்போது மட்டும் போகாமல் எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில குலதெய்வ வழிபாட்டை நாம ஒரு வழக்கமா வச்சுக்கணும்.
ம். ம். இப்ப குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து நம்ம கையில பிடிச்சுக்கிறதுனால வாழ்க்கையில என்ன மாதிரியான சிக்கல்களை எல்லாம் அந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது தகர்த்தெரியும்?
முதல்ல குலதெய்வ வழிபாட்டை யாரு சரியா செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து தோஷம் இருக்காது. ஒரு ஆலமரத்தடியில, ஒரு வெட்ட வெளியில அந்த மாதிரி தான் தெய்வம் குடிகொள்ளும். நீங்களும் நானும் சொல்ற இடத்துல எல்லாம் வந்து சாமி உக்காந்துராது. ஒரு குளத்தங்கரையில அப்படின்னா அங்க ஒரு pillaiyar இருக்காரு அல்லது ஒரு முனீஸ்வர சாமி இருக்கு அப்படின்னா அங்க நீங்க கட்டுப்பாடோட இருப்பீங்க.
இந்த மாதிரி இறந்து போன அந்த கன்னியா இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை வணங்குறதுனால அந்த குடும்பத்துல என்ன மாதிரியான நல்ல மாற்றங்கள்லாம் தொடர்ந்து நிகழும்?
சரியா செய்ய முடிஞ்சால்தான் அந்த தெய்வத்தினுடைய உருவத்தை அங்க வைக்கணும்.
ம். Thiruvarul TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு, பெண்கள் வீட்டை சுபிக்ஷமா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் பின்பற்றினா நல்லா இருக்கும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு டெல்லி புதுகை கம்பன் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் பட்டிமன்ற நடுவராகவும் ஆன்மீக சொற்பொழிவாளராகவும் வர்ணனையாளராகவும் இருக்கக்கூடிய PuthugaiBharathi அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
தொடர்ந்து நம்மளுடைய திருவருள் டிவிக்கு வந்து அற்புதமான நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நாங்க கேட்கணும்னு ஆசைப்படுற விஷயம் வந்துட்டு, நிறைய பேருக்கு வந்து இப்பெல்லாம் வந்து ஃபேவரட்டான கடவுள்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் மட்டும்தாங்க, எனக்கு மித்தவங்களெல்லாம் தெரியக்கூட தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுடைய வழி வழியா வழிபட்டுட்டு வந்த தெய்வ வழிபாடு அப்படின்றது குறைஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம இடம் பெறும் பொழுது நம்மளுடைய எல்லை தெய்வமா இருக்கட்டும், இல்லை சிறு தெய்வமா இருக்கட்டும், குரு தெய்வமா இருக்கட்டும், இல்லை குல தெய்வமா இருக்கட்டும், எல்லா தெய்வத்தினுடைய வழிபாடுகளையும் ஊர்லயே அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த இடங்களுக்கு நகர்ந்துட்டு வர்றோம்.
உம்
அப்படின்றப்போ இந்த தெய்வங்களுடைய வழிபாடு நம்ம பண்றது எந்த அளவுக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா நீங்க பாக்குறீங்க?
முத விஷயம், தெய்வ வழிபாடு ரொம்ப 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 அவசியம், அடிப்படை.
கண்டிப்பா.
அதுலயும் முதல் வழிபாடு நம்முடைய வழிபாடு அவங்கவங்களுடைய குலதெய்வம் தான். குலதெய்வம் அப்படிங்கிறது குலத்தை காப்பதற்கு அதிகாரம் உள்ள தெய்வம். நீங்க அந்த குலதெய்வத்தினுடைய வரலாற்றை நீங்க மூத்தவங்க கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலயும் ஒவ்வொரு இனக்குழுன்னு சொல்லுவாங்களே, அது வந்து பேதம் பிரிக்கிறதுக்காக நம்ம பெரியவங்க பண்ணல. ஒரு ஒரு குலத்திற்கும் இருக்கக்கூடிய வழிமுறைகள், அவங்களுடைய தொழில், அவங்க வாழ்க்கை முறை, உணவு, இதை வச்சு தான் அவங்க அந்த காலத்துல இவங்க இது மாதிரியான பழக்கம் உள்ளவங்கன்னு ஒரு பேர் வச்சாங்க. ஸோ இது வந்து முதல்ல புரிதல் வேணும். அந்த இனக்குழுவை காப்பாற்றுவதற்குன்னு ஒரு தெய்வம் அந்த காலத்துல, அது அவங்களுடைய மூத்தோர் வழி வழியா வந்தவங்க யாரை வழிபட்டாங்களோ அவங்களா இருக்கலாம். அல்லது அந்த ஒரு இனக்குழுவை காப்பாற்றுவதற்காக யாரோ ஒருத்தர் ஒரு உயிர் தியாகம் பண்ணியிருப்பாங்க.
அந்த உயிர் தியாகம் செய்தவங்களை நாம வழிபடுறது தான் குல தெய்வம்ங்கிறது. அப்போ இது குல தெய்வம்னாலே நன்றி உணர்ச்சி. இன்னைக்கெல்லாம் முக்கியமா மனிதர்களுக்கு வேண்டியது இந்த கிராட்டிடியூடு.
கண்டிப்பா.
நமக்கு உதவி பண்ணிட்டாங்களா போயிட்டு போறா, உதவி பண்றவனை ஏதோ இளிச்சவாய் மாதிரி பார்க்குற ஒரு மனநிலை வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு சின்ன உதவி பண்ணவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும். அப்ப நம்ம குலத்தை காப்பாற்றியவங்க யாரோ அவங்கள காலத்துக்கும் நாம நினைக்கணும்.
கண்டிப்பா.
குலதெய்வங்கள் எதிர்பார்க்கிறது அது ஒண்ணுதான். நீ மனசால நினைக்கிறியா இல்ல மறந்துட்டியா?
ம்.
வேலை நிமித்தமா அல்லது வேற ஏதாவது காரணமா நம்ம ஊரை விட்டு வெளியில வந்திருக்கலாம், அதுல தவறு கிடையாது. வெளியூர்ல இருக்கலாம், வெளிநாட்டுல இருக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது அந்த இடத்துக்கு போய் குலதெய்வ வழிபாட்டை செஞ்சு ஆகணும். அது குறைந்தபட்சம்.
ம்.
அவசியப்பட்டா இன்னும் இல்லை தோதுப்பட்டா இன்னும் ஒரு ரெண்டு தடவை போறதுல இன்னும் கூடுதல் நல்லது நமக்கு. ஆக கிராமங்கள்ல எல்லாருமே கிராமத்து பேஸ்ல தான் வந்திருப்போம் நம்ம எல்லாருமே.
ம்.
இப்போ ஏதோ ஒரு இடத்துல நம்ம மூத்தவங்க யாரோ இருக்காங்க, அவங்கள போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வர்றது. இப்போ நிறைய பேர் சொல்றாங்க, நாங்கள் முதியோர் இல்லத்துல போய் தாத்தா பாட்டிக்கு வந்து இனிப்பு கொடுத்துட்டு வரோம் தீபாவளிக்கு, பொங்கலுக்கு புது துணி கொடுத்துட்டு வர்றோம் அப்படின்னு.
ம்ஹ்ம். ம்.
சந்தோஷம், நல்ல விஷயம், ரொம்ப மனசார பாராட்டுறேன். யாரோ ஒரு தாத்தா பாட்டிக்கு செய்யற போது அவங்க முகத்துல வர்ற சிரிப்பை நம்ம பார்த்து மகிழுறோம் இல்லையா? அப்ப நம்மளுடைய மூதாதையரா யாரோ ஒரு தாத்தா பாட்டி இருந்திருப்பாங்கல்ல, அவங்கள போய் ஒரு தடவையாவது பார்க்கணும்ல.
ம்.
அதுக்கு கூட நேரம் இல்லாம நம்மலாம் அப்படி ஒன்றும் பிஸியெல்லாம் இல்லை.
<laughs>
பிரச்சனை வரும்போது மட்டும் போகாமல் எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில குலதெய்வ வழிபாட்டை நாம ஒரு வழக்கமா வச்சுக்கணும்.
ம். ம்ஹ்ம். இப்ப குலதெய்வ வழிபாட்ட தொடர்ந்து நம்ம கையில புடிச்சுக்கிறதுனால, வாழ்க்கையில என்ன மாதிரியான சிக்கல்களை எல்லாம் அந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது தகர்த்தெறியும்?
முதல்ல குலதெய்வ வழிபாட்டை யாரு சரியா செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து தோஷம் இருக்காது.
ம்.
பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க அதை. அல்லது அதுக்கப்புறமா மூத்தோர்களை வழிபடுறது தான் நம்முடைய முதல் கடமை.
ம்.
அது வள்ளுவரே சொல்லியிருக்காரு, தென்புலத்தார் தெய்வம் விருந்து. தென்புலத்தார்னா நம்ம வீட்டில் வாழ்ந்த பெரியவங்க, அதுக்கப்புறம் தான் தெய்வம், பிறகுதான் விருந்து.
ம்.
விருந்துன்னா புதியவர்கள்னு அர்த்தம்.
ம்.
முன்ன பின்ன அறியாதவங்க யாரோ வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு நேரம் பசியாத்துறோம், அவங்களுக்கு ஒரு நேரம் தங்குறதுக்கு நிழல் கொடுக்குறோம், ஒரு தாகத்துக்கு தண்ணீர் கொடுக்குறோம், இது விருந்து. விருந்துன்னா நம்ம இப்போ என்ன செஞ்சிட்டோம்னா வீட்டில் இருக்கிற நாத்தனார் மாமியார் இவங்களே விருந்தாக்கிட்டோம்.
<laughs>
அவங்கெல்லாம் விருந்து கிடையாது, அவங்க நம்ம குடும்பத்தினர்கள்.
ம்.
புதிதாக வரக்கூடியவங்க விருந்தினர்கள். அவங்களுக்கு வேண்டிய உதவி பரிபாலனம் செய்யறது ஒண்ணு தெய்வம்.
ம்.
அதுக்கும் முதல்ல வர்றது தென்புலத்தார்.
ம்.
அப்போ மூத்தவர்களை வழிபடுற போதுதான் நீங்க தெய்வ வழிபாட்டுக்கு உரிய அந்த வழிமுறை கிடைக்கும். புதியவர்களுக்கு நீங்க செய்யற உபசாரத்துக்கான உங்களுக்கு பொருள், அதுக்கான வல்லமை, செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும். அப்ப எல்லாம் கிடைக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பம் அங்க.
ம்.
அதை முதல்ல சரியா பண்ணணும்.
ஓகே. எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆரம்ப புள்ளி வச்சா தான் அது அழகான ஒரு கோலமா வந்து மாறும் அப்படின்ற மாதிரி வந்து குலதெய்வ வழிபாட்ட தான் முதல்ல நீங்க வலியுறுத்துறீங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அ முன்னாடியெல்லாம் வந்து ஏதாவது ஒரு தொழிலுக்கு போறது. இப்ப வந்து அந்த காலத்துலலாம் ஆண்கள் வந்து வேலைக்கு போவாங்க, பெண்கள் வீட்ல இருந்தாங்க. அப்படி ஒரு சூழல் இருந்தது. அப்படி வேலைக்கு போகும்போதெல்லாம் நம்மளுடைய ஊர் எல்லைய தாண்டும் பொழுது, அந்த எல்லை தெய்வத்தினுடைய துணை இருந்தா தான் போற காரியம் சிறக்கும். அந்த போற காரியம் வெற்றிகரமாக மாறும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஆழமா வந்து நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அந்த எல்லை தெய்வம் அப்படின்றது வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லணும். இப்ப ஹைவேஸ் வந்ததுக்கு பிறகு வந்து எல்லை தெய்வங்கள் அப்படின்றது வந்து குறைஞ்சது அப்படின்றது ஒரு காரணமா இருந்தா கூட, மக்கள் மறந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ம். ம், ம்.
உங்க பார்வையில எப்படி இருக்கு மேம்?
மக்களுக்கு வந்து சில சமயம் மறதி வர்றது சகஜம். ஆனா தெய்வம் அதை சரியான நேரத்துல ஞாபகப்படுத்தும்.
<laughs> உண்மை, உண்மை.
ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது எங்கடா இருக்கு தெய்வம்னு தேடிட்டு ஓடுறாங்க பாருங்க, அதுதான் காரணம். அப்ப அந்த பிரச்சனைக்கு முந்தியே நம்ம அதை வழிபடுறத, அந்த இடத்த பாதுகாக்கிறத வந்து நம்ம செஞ்சோம்னா நமக்கு பிரச்சனையே வராது.
ம். ம்.
அஹ் தெய்வங்கள் இருக்கிற இடத்த நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஊருக்கு வெளியில, ஒரு ஊர்ணி கரையில, ஒரு ஆலமரத்தடியில, ஒரு வெட்ட வெளியில, அந்த மாதிரி தான் தெய்வம் குடிகொள்ளும்.
ம்.
நீங்களும் நானும் சொல்ற இடத்துல எல்லாம் வந்து சாமி உக்காந்துராது.
கண்டிப்பா.
ஆஹ் நமக்கே வந்து சீட்டு குலுக்கி போட்டு தான் பிளாட் ஒதுக்குறாங்க.
<laughs>
ஆனா சாமி வந்து அப்படி எல்லா இடத்துலயும் உட்காந்துராது. அதுக்கு தெரியும் எங்க வந்து இருக்கணுங்கிறது.
ம். ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மலை குன்றா இருக்கும், அல்லது ஒரு ஊர்ணி கரையா இருக்கும், ஒரு ஆற்றங்கரையா இருக்கும், ஒரு அருவி கரையா இருக்கும். இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இயற்கையை பாதுகாப்பதற்கு இருக்கக்கூடிய அந்த அம்சமாக இருக்கக்கூடியவை தெய்வங்கள்.
ம்.
நீங்க அந்த ஊர்ணி கரையில ஒரு ஐயனார் கோவில் இருக்கு அப்படின்னா ஊர்ணி கரையில நீங்க தவறு செய்ய மாட்டீங்க.
ம்.
வெறும் ஊர்ணியா இருந்துச்சுன்னா என்னென்ன உண்டோ அவ்வளவு அட்டுழியமும் பண்ணுவோம்.
கண்டிப்பா பண்றாங்க.
அப்போ ஒரு ஆல அரச மரம் இருக்கு ஒரு குளத்தங்கரையில அப்படின்னா அங்க ஒரு pillaiyar இருக்காரு, அல்லது ஒரு முனீஸ்வர சாமி இருக்கு அப்படின்னா அங்க நீங்க கட்டுப்பாடோட இருப்பீங்க.
ம்.
அந்த இடத்துல தெய்வத்தினுடைய அந்த அதிர்வலைகள் இருக்கிற போது தவறு செய்ய மாட்டாங்க. முதல் விஷயம்.
ம்.
அந்த காலத்துல மனிதர்கள் கால்நடையா தான் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்படி போற போது தூரத்துல பாக்குற போது உயர கோபுரம் தெரியும் அப்படிங்கிறது ஒண்ணு.
ம்.
நம்ம கிராமத்து தெய்வங்கள் அந்த ஊரினுடைய எல்லையை நமக்கு வந்து உணர்த்தும்.
ம்.
அந்த தெய்வத்தை பாக்குற போது எப்பா சாமி கற்பனசாமின்னு ஒரு கும்பிட போட்டுட்டு கிளம்புற போது மனசு தெம்பு கிடைக்கும். இப்ப இந்த எல்லைக்குள்ள வந்தாச்சு அப்படிங்கிறது.
ம்.
இப்ப இந்த கிராம தெய்வங்கள், அந்த தேவதைகள் எல்லாமே அவங்கவுங்க அந்தந்த எல்லைகளுக்குள்ள பாதுகாப்பதற்காகவே தன்னைத்தானே நியமித்து கொண்டவர்கள், அல்லது அந்த மக்கள் வழிபட்டு வழிபட்டு இது நம்ம ஊரு.
ம்.
இப்ப நம்ம வீட்டுக்குள்ள தெருவுல இது பொதுவா ஒரு மனநிலை என்னன்னா, தெருவுல ஒருத்தர் குப்பை போட்டு போறாருன்னா நம்ம கேட்க மாட்டோம். நம்ம வீட்டுக்குள்ள வந்து போட விடுவோமா?
விடவே மாட்டோம்.
விட மாட்டோம்ல.
<laughs>
இப்போ தெய்வங்கள் அப்படித்தான். இந்த எல்லை என்னோடது அப்படின்னா இந்த எல்லைக்குள்ள நீ நம்பிக்கையா என்ன நினைச்சு வர்றியா, நான் உன்னை பாதுகாக்கிறேன்.
ம்.
அப்ப எல்லா எல்லைக்குள்ளேயும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கிற போது மனிதர்களுக்கான பாதுகாப்பு இந்த தெய்வங்களுடைய sakthi தான். அதனால தெய்வங்களை பார்க்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம். இப்ப வந்து நான் முன்னாடி கேட்டது மாதிரி வந்து ஒரு போருக்கு போறதாக இருக்கட்டும், இல்ல வந்து அந்த போரினுடைய வெற்றியை முடிச்சுட்டு அவங்க வந்து ஊருக்குள்ள வர்றதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அந்த எல்லை தெய்வத்தை பெருசா கொண்டாடினாங்க. அந்த மாதிரி நம்ம சங்க காலத்துல எல்லை தெய்வங்களை பத்தி ஏதாவது சிறப்பான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறா மேம்?
ஆமா, அதாவது அந்த காலத்துல யாரு எல்லை தெய்வம்னு வச்சிருந்தாங்கன்னா, அந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஊரை காப்பாற்றுவதற்காக உயிர் துறந்து தியாகம் செய்தவர்கள், அவங்களுக்கு நடுகல்னு வைப்பாங்க.
ஆமா.
அந்த நடுகல் அப்படிங்கிற சொல் சங்க இலக்கிய சொல்.
ம்.
வென்றவனினும் தோற்றவன் வீறு பெற்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு தோற்றவன் அப்படின்னா, இந்த ஊரை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய தியாகத்தை செய்தவன் வீறு பெற்றான். நம்ம வந்து ஒரு குறுக்கு வழியில போய் அநியாயமா ஒருத்தனை ஜெயிச்சிடலாம்.
ம்.
இன்னைக்கு அது பெருசா, அன்னைக்கு இன்னைக்கு வந்து அது பெரிய கொண்டாட்டம் மாதிரி தெரியும். பட் அதுல ஒண்ணுமே கிடையாது, நத்திங். அதுல கொண்டாடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. காலப்போக்கில் அந்த வெற்றி வந்து நிலை இல்லாம சீக்கிரத்துல கீழே போயிடும். ஆனால் யார் பேசப்படுவாங்க தெரியுமா? நேர்மையா நின்னு தோக்குறவன்.
ம்.
நீங்க குறுக்கு வழியில போய் ஜெயிக்கிறத விட நேர்மையா போராடி கொஞ்சம் தோல்வியை சந்திச்சாலும் தப்பு கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் மனிதர்கள்.
ம்.
அப்ப அந்த தியாகம் செய்தவர்களை நடுகல்லாக அவங்களுடைய பெயர், கீர்த்தி இதையெல்லாம் எழுதி நடுகல் வைத்து வழிபாடு செய்தார்கள். அதிலே இருந்து தொடங்கியதுதான் இந்த குலதெய்வம் அல்லது ஒரு எல்லை தெய்வம், காவல் தெய்வம் அப்படிங்கிறதெல்லாம் அதுதான்.
ம். ம்.
ஏதாவது இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல உள்ள பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஆண்கள் மட்டும் இல்லை, யாரோ ஒரு பெண் குழந்தை, சின்ன குழந்தை கூட தெய்வமாக வழிபடப்படுது அப்படின்னு சொன்னா இந்த தியாகத்தினாலதான்.
ம். அடுத்து நான் கேட்க வந்தது அதான் மேம். ம். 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 இப்ப வந்து நிறைய வீடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து போன பதிவுகள்ல எல்லாம் சொல்லியிருந்தீங்க, வீட்டுல வந்து இறந்தவர்களுடைய புகைப்படங்களை பூஜை அறைக்குள்ள வைக்க வேண்டாம், அதுக்கு எதிர்ப்புறமாக வைங்க, இல்ல அதுக்கு பக்கத்துல வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனா நிறைய வீடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா, சிறு வயதிலே வந்துட்டு கன்னியா வந்து இறந்து போகக்கூடிய பெண் குழந்தைகளுடைய படங்களை, இல்ல அவங்க அணிஞ்ச ஆடைகள், இல்ல அவங்க பயன்படுத்தின பொருட்களை வந்து பூஜை அறையில வச்சு ஒவ்வொரு வீட்டு விசேஷங்களுக்கும் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து என்னென்ன சாமிக்கு செய்ய வேண்டிய சடங்குகள்லாம் இருக்குமோ அது எல்லாமே அந்த பெண் குழந்தைக்கு செய்வாங்க, அதை தெய்வமா பாவிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இறந்து போன அந்த கன்னியா இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை வணங்குறதுனால அந்த குடும்பத்துல என்ன மாதிரியான நல்ல மாற்றங்கள்லாம் தொடர்ந்து நிகழும்?
உண்மைதான். ஆஹ் அதாவது அந்த பெ குழந்தைகளுடைய ஒவ்வொரு இடத்துல வந்து சேலை வச்சு வழிபடுவாங்க, சில இடங்கள்ல கண்ணாடி வளையல் வச்சு வழிபடுவாங்க, சில இடங்கள்ல மஞ்சள்ல முகம் செஞ்சு செய்வாங்க.
ம்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் உள்ள வழிபாட்டு முறை அது.
ம்.
அதை செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அதை சரியா செய்ய முடிஞ்சால்தான் அந்த தெய்வத்தினுடைய உருவத்தை அங்க வைக்கணும்.
ம். சரியா செய்யறது அப்படின்னா என்ன மாதிரியான வழிமுறைகள் வந்து பின்பற்றணும் மேம்?
ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியா இருக்கும்.
ம்.
ஒரு வீட்டுல வந்து இன்ன சாப்பாடு தான் போடுவோம்னு ஒரு வழிமுறை வச்சிருப்பாங்க.
ம்.
ஒரு வீட்டுல இன்னது உண்டுன்னு வச்சிருப்பாங்க. சில வீடுகள்ல கண்ணாடி வச்சு வழிபடுவாங்க. சில வீட்டுல சேலையை வந்து பெண் உருவம் மாதிரி அப்படி செஞ்சு வழிபடுறது உண்டு. சில இடங்கள்ல மஞ்சள் மட்டுமே செவத்துல பூசி அதுல குங்குமம் வச்சு அப்படி வழிபடுறது உண்டு. சில இடங்கள்ல தேங்காயில வச்சு வழிபடுறது உண்டு. அந்தந்த வீடுகளுக்குன்னு ஒவ்வொரு முறை இருக்குல்ல. அப்படி நம்மால அந்த பூஜைகளை சரிவர செய்ய முடியும் அப்படின்னால் அந்த மூத்தவர்களுடைய அந்த உருவத்தையோ அவங்களுடைய பொருளையோ அவங்க வச்சுறதுல தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் இந்த தெய்வங்கள் எப்படின்னா குழந்தை மாதிரி.
ம்.
நம்ம வந்து எவ்வளவுக்குளவு அதை வந்து கொண்டாடுறோமோ அவ்வளவுக்குளவு அது நம்மளை பாதுகாக்கும். நம்ம சும்மா கொண்டு வந்து ஒரு ஷோ மாதிரி வச்சுட்டு கண்டுக்காம விடுற பட்சத்துல அது நம்மளை ஏ எங்க போன என்ன கவனிக்காம அப்படின்னு கேட்கும். அதனால கவனமா இருக்கணும் அதுல.
ஆ கரெக்ட் மேம். இப்போ வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து பொதுவா ஜோதிடர்களை நான் வந்து இன்டர்வியூ எடுக்கும் போதெல்லாம் வந்து திருமண தடைகளா இருக்கட்டும், இல்ல வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யறது வந்து அது வந்து வீழ்ச்சியை நோக்கி போறதா இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து உங்களுடைய அஹ், குலதெய்வம் வந்து துணையா நிக்கல, உங்க குலதெய்வம் வந்து உங்களுக்கு வந்து எதிரா செயல்படுது, இல்ல உங்க குலதெய்வத்தினுடைய சாதகம் உங்களுக்கு இல்ல அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இப்ப வந்து இடம்பெயர்ந்ததுக்கு பிறகு குலதெய்வங்களை சரிவர கவனிக்க முடியல அப்படின்ற பட்சத்துல குலதெய்வத்தை இந்த ஒரு வழிமுறைகளையாவது நீங்க வீட்டுல வணங்குங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது வழிமுறைகள் உண்டா மேம்?
உண்மைதான்.
ம்.
ஆஹ் குலதெய்வம் வந்து எதிர்பார்க்கிறது நம்ம முதல்ல அவங்கள அன்பா நினைக்கிறோமாங்கிறது தான்.
ம். நினைக்கிறோமான்றது. ம்.
நம்ம முதல்ல நினைக்கணும். அட்லீஸ்ட் அதுக்கு கூட முடியாமலாம் நம்ம யாரும் இல்லை இல்ல.
<laughs>
தினம் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு முறை மூணு முறையோ பதினாறு முறையோ பதினெட்டு முறையோ அந்த தெய்வத்துடைய பெயரை சொல்லி நம்ம வணங்கலாம்.
ம்.
அப்படி வணங்குற போதே அவங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும்.
ம்.
அந்தந்த வீடுகளுக்குன்னு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்யறது உண்டு.
ம். ம்.
சில வீடுகள் ஆடி கிருத்திகைக்கு முருகனுக்குன்னு செய்யறது உண்டு.
ம்.
சில வீடுகள் நவராத்திரியில அந்த சுவாமியை வழிபடுறதுன்னு உண்டு. எதுவுமே இல்லையா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசியில வர்ற மகாலய அமாவாசை, இதுல எல்லாம் பித்ருக்கள் நம்முடைய முன்னோர்களுக்கான அந்த தர்ப்பணம் கொடுத்து திதி கொடுக்கறதுங்கிறது இது எல்லாமே நம்ம பெரியவங்க உரு உருவாக்கி வச்சது.
ம். ம்.
அந்த அந்த நாள் வந்து ஒரு பெரிய வைப்ரண்டான நாள். அந்த நாள்ல நம்ம பெரியவங்களுக்கு நம்ம உரிய அந்த எள்ளு தண்ணி கொடுத்து அல்லது அந்த வழிபாட்டை செய்யறது அப்படிங்கிறத செய்யணுங்கிறதுக்கு தான்.
ம்.
குறைஞ்சபட்சம் என்னுடைய வேண்டுதல், காலண்டர் வந்த உடனே அந்த நாட்களை குறிச்சு வச்சிருங்க.
ம்.
நம்ம அப்படியே பெரிய அப்பாயின்மெண்ட்டோடெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கிறவங்களாவே இருந்தாலும் கூட இந்த சில நாட்களை குறிச்சு வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலைகளை திட்டமிட்டுட்டோம்னா தவறாம செஞ்சிடலாம்.
<laughs> ம். ம்.
இன்னைக்கு நம்ம அசால்ட்டா விடுற ஒண்ணு நமக்கு பின்னாடி ஒரு பெரிய தோஷமா வர்ற போது எல்லார்கிட்டையும் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டா இதுதான் விஷயம்.
ம். ம்.
ரெகுலரான ஒரு வழிபாடு, ரெகுலரா வந்து நம்ம வே வேலையாகணும்னா மட்டும் அங்க போகாம தினம் தினம் ஒரு வழிபாடு அல்லது ஒரு நினப்பு, ஒரு சின்ன அந்த ஒரு அன்பு அதை கொடுத்தாலே குலதெய்வம் குழந்தை மாதிரி ஓடி வந்து நம்ம பக்கத்துல உட்காரும்.
ம். ஆ ஏன்னா வந்து நம்ம நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, தும்மல் வந்துச்சுன்னா உடனே வந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையோ இல்ல குல தெய்வத்தையோ சொல்லி தும்மு, நீ பாட்டு தும்மாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் இதுவாக தான் நீங்க பாக்குறீங்களா மேம்?
வேற வார்த்தைகள் சொல்லாம சாமி பேரை சொல்லி நம்ம வணங்குறதுங்கிறது பாசிட்டிவ் வைப்ரேஷன்.
ம். ம். ம்.
ஹரின்னு பாய் போட்டு அச்சுதான்னு பெயர் சொல்லி கேசவான்னு படுத்து தூங்கினா அது வந்து பெருமாளுடைய எல்லா பேரையும் சொன்னதுன்னு சொல்லுவாங்க வைஷ்ணவத்துல.
ம்.
அந்த மாதிரி ஆயிரம் திருநாமங்கள் எதுக்கு இருக்கு?
ம்.
எல்லா தெய்வங்களுக்கும் இருக்குல்ல. அந்த திருநாமங்கள்ல ஒரு அஞ்சு திருநாமங்களை தெரிஞ்சு வச்சுட்டு சொல்லலாம் நம்ம.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுதான்.
இதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன் அது தும்மும்போது நம்ம பாட்டி சொன்ன மாதிரி தும்முன உடனே முருகன் பேர சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி வழிமுறைகளை பின்பற்றுவாங்க.
ம், ம்.
ஏன்னா வந்து வாழ்க்கையில குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு, அ தடைகள், தோஷங்கள் எல்லாத்தையும் விலக்கும் அப்படின்றப்ப வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக தான் நகரும் இல்லையா? அது வந்து ரொம்ப தெளிவா, ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்கீங்க மேம். கண்டிப்பா இத பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப மகிழ்ச்சி. அ ஏன்னா வேக வேகமா ஓடிட்டு இருக்கிற இந்த போட்டி நிறைந்த உலகத்துல சில வேல்யூஸை நம்ம எப்பயுமே மதிக்கணும்.
ம். ம்.
அ இந்த தெய்வ வழிபாடு, மூத்தோர்கள், முன்னோர்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க, இந்த ஒரு சின்ன சின்ன விழுமியங்களையும் விட்டுட்டு அப்படி வேகமா ஓடி போய் நம்ம எதையும் சாதிக்க போறது கிடையாது. அதனால நிதானமான சீரான வளர்ச்சி நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியா இருக்குங்கிறதுனால அதுக்கு எப்பவும் துணையா இருக்கிற பெரியவங்களையும் குலதெய்வத்தையும் எப்பவும் வணங்கணும் அப்படிங்கிறது நான் கேட்டுக்கிறேன். நல்ல கேள்விகள், நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையோட கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். திருவருள் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
நன்றி மேம்.